தேவனால டைரக்டா அழைப்பை பெற்று அபிஷேகம் பண்ணப்பட்டு கட்டளைகளை பெற்று ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசித்த ஒரு மனிதன் தான் மோசே. அப்படிப்பட்ட மோசேவுக்கு இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துவதற்கு ஒரு தடுமாற்றம், பல லட்சம் ஜனங்களை கானானுக்குள் கொண்டு போவதற்கு ஒரு தடுமாற்றம், அவருடைய நியாயம் விசாரிப்பதற்கு ஒரு தடுமாற்றம், அவருடைய வழக்குகள் எல்லாம் தீர்த்து வைக்க ஒரு தடுமாற்றம். அப்படிப்பட்ட நேரத்துல அவருடைய மாமன் பாருங்க எத்திரோ இந்த மோசேவுக்கு அழகான ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். அந்த ஆலோசனை கேட்டு நீ நடந்தீங்கன்னா நீயும் ஃப்ரீடமா இருக்கலாம், உன் ஜனங்களும் ஃப்ரீடமா இருக்கலாம், உனக்கும் கஷ்டம் இருக்காது, உன் ஜனங்களுக்கும் கஷ்டம் இருக்காதுன்னு சொல்லி மோசேவுடைய மாமா நல்ல ஒரு ஆலோசனை சொன்ன உடனே அந்த ஆலோசனையை மோசே எடுத்துக்கொண்டு அதன்படி நடக்கிறான். சாலமோனுடைய நாட்களில சாலமோனுக்கு வயது மூத்தவர்கள் சாலமோனுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்தாங்க. ஆனா அந்த சாலமோன் பாருங்க, அந்த சாலமோனுடைய மகன் பாருங்க, அந்த ஆலோசனை அவன் தடுத்து விட்டான், தள்ளிட்டான். தாவீதுக்கு ஆலோசனைக்காரர்கள் இருந்தாங்க. அப்ப தாவீதுக்கு ஆலோசனைக்காரர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி தாவீது செய்வான். அதே போல சாலமோனுக்கு ஆலோசனைக்காரர்கள் இருந்தாங்க. அந்த ஆரம்ப நாட்களை சாலமோன் அதை கேட்டு அப்படியே செய்யறான். அதற்கு பிறகு வந்த இந்த சாலமோனுடைய மகன் பாருங்க, நல்ல ஆலோசனை அவன் தள்ளிவிட்டு அவனோடு இருந்த துன்மார்க்கமா நடந்து கொண்டிருக்கிற இந்த வாலிப பிள்ளையுடைய ஆலோசனை அவன் கேட்டபடினால அவன் ராஜாங்கத்துல ஒரு பெரிய ஒரு பிளவு, அவன் ராஜாங்கமே அழிந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அதே போல அந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் ஆலோசனை கேட்கணும். உங்க குடும்பத்தை நடத்துவதற்கு நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஆலோசனை தேவை. உங்க தொழில நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நிச்சயமா உங்களுக்கு ஆலோசனை தேவை. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில மேல வருவதற்கு நிச்சயமா உங்களுக்கு ஆலோசனை தேவை. அந்த ஆலோசனை யாரிடத்துல வருகிற ஆலோசனையா இருக்கணுமா? தேவனிடத்திலிருந்து வருகிற ஆலோசனையா இருக்கணும். அந்த தேவனிடத்திலிருந்து வருகிற ஆலோசனை நமக்கு யார் மூலியமா கிடைக்கும்? நல்லவர்கள் மூலியமா தான் கிடைக்கும். யார் சாட்சியா வாழுகிறார்களோ, யார் ஆண்டவருக்கு பிரியமா வாழுகிறார்களோ, யார் நல்லா ஜெபிக்கிறார்களோ, வேதத்தின்படி நடக்கிறார்களோ, அவர்கள் மூலியமாய் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நம்முடைய எதிர்காலத்திற்கும் நம்முடைய தொழிலுக்கும் அது புரோஜனமா இருக்கும்.